நண்பர்களே வணக்கம். தமிழ்நாடு அரசினுடைய தொல்லியல் துறை சமீப காலங்களில் கண்டறிந்த அறிவியல் ஆய்வுகள் பற்றிய பன்னாட்டு கருத்தரங்கம், மூன்று நாட்கள் நடைபெறும் பன்னாட்டு கருத்தரங்கம் என்பது நேற்று, இன்று, நாளை மூன்று நாட்கள் மதுரையிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வை நாம் பார்க்கின்றோம். அதற்கு காரணம், கடந்த சில ஆண்டுகளாக தமிழ்நாட்டிலே நடைபெறுகிற தொல்லியல் ஆய்வுகளும் அதில் கிடைத்திருக்கிற அறிவியல் பூர்வமான உண்மைகளும் இந்திய வரலாற்றையே மறுபரிசீலனை செய்கிற புதிய சான்றுகளை முன்வைத்திருக்கிறது. அப்படி கண்டறியப்பட்டிருக்கிற சுமார் நூற்றி இருபத்தி நாலு அறிவியல் கால கணக்கீடுகளை கொண்டு பட்டியலிடப்பட்டு அதன் அடிப்படையில் இன்றைக்கு இந்த பன்னாட்டு கருத்தரங்கம் என்பது நடைபெறுகிறது. அதாவது கால கணக்கீடு, மரபணு ஆய்வு, உணவு பழக்கம், தொல் தாவரவியல், தொல் விலங்கியல், தொல் புவியியல் போன்ற பல தளங்களில் நடைபெற்றிருக்கிற புதிய ஆய்வு கண்டுபிடிப்புகள், அந்த கண்டுபிடிப்புகளின் அடிப்படையில் நூத்தி இருபத்தி நாலு கால கணக்கீடுகள் என்பது மெய்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த சான்றுகளை எல்லாம் பட்டியலிட்டு தொகுத்து நூல்களாக வெளியிட்டு அதன் அடிப்படையில் சர்வதேசிய கருத்தரங்கம், பன்னாட்டு ஆய்வாளர்கள் பங்கெடுக்கிற கருத்தரங்கம் என்பது இன்றைக்கு மதுரையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது மிக மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை பொறுத்தவரை அத்திரப்பாக்கம், அங்கே பதினேழு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு மனிதர்கள் வாழ்ந்ததற்கான தடயங்கள், அடையாளங்கள் என்பது கிடைத்திருக்கிறது. இது உலகத்தில் மனித சமூக பரவலாக்கத்தினுடைய கோட்பாட்டின் மீது மிக முக்கியமான கேள்வியை எழுப்பியுள்ளது. அதே போல இன்றைக்கு சிவகளையில் இரும்பு பயன்பாட்டினுடைய காலமாக ஐயாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இரும்பு பயன்பாடு இருந்தது என்ற உண்மை என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இது இரும்பு பயன்பாடு என்பது வடக்கே இருந்துதான் தெற்கேயும் கிழக்கே இருந்துதான் மேற்கேயும் பரவியது என்ற கோட்பாட்டை மறு ஆய்வுக்கு உட்படுத்துகிறது. அதே போல இன்றைக்கு கிடைத்திருக்கிற மிக முக்கியமான கண்டுபிடிப்புகள், கீழடி உள்ளிட்ட தமிழ்நாட்டில் பானையிலே கிடைத்திருக்கிற சுமார் பதினையாயிரம் குறியீடுகள் சிந்துவெளி நாகரிகத்திலே கிடைத்திருக்கிற குறியீடுகளுக்கு தொண்ணூறு சதவீதம் ஒத்துப்போகிறது. இது மிக முக்கியமான வரலாறு சார்ந்த கேள்வியை எழுப்பியிருக்கிறது. அதே போல தமிழ்நாட்டிலே கிடைத்திருக்கிற சிவகளையில் கிடைத்திருக்கிற தமிழ் எழுத்து என்பது ஏறக்குறைய மூவாயிரம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஆண்டு பழமையானதாக மண்ணடுக்கிலே கிடைத்திருப்பதை மெய்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது எழுத்தும் எழுத்து சார்ந்த நகர நாகரீகமும் எங்கே இருந்து துவங்கியது, எது பழமையானது என்பதற்கான புதிய ஆவணங்களை என்பது வந்து உருவாக்கியிருக்கிறது. இப்படி தொல் பழங்காலம், அதிலே இருந்து வேளாண் சமூகத்திற்குள்ளே தமிழ்நாடு நுழைந்ததற்கான காலம். அதைத்தான் இன்றைக்கு ஆதிச்சநல்லூர் உள்ளிட்ட சிவகளை உள்ளிட்ட இடங்களிலே கிடைத்திருக்கிற ஆய்வு என்பது நமக்கு மெய்ப்பித்திருக்கிறது. அங்கே கிடைத்திருக்கிற நெல்மணி என்பது நன்சை புன்சை விவசாயத்தை, வேளாண்மையை தமிழகம் எவ்வளவு பழமையான காலத்திற்குள் அந்த வேளாண் முறைக்குள் போனது என்பதற்கான ஆய்வை சொல்லுகிறது. அதற்கு அடுத்து குறியீடுகள், அதற்கடுத்து எழுத்துருவாக்கம், நாகரீகம், இவையெல்லாம் இந்திய துணைக்கண்டத்தின் மிக பழமையான பண்பாட்டின் அடையாளமாக தமிழ் சமூகம் இருக்கிறது என்பதற்கான புதிய தரவுகளை கடந்த சில ஆண்டுகளாக, நான்கு ஆண்டுகளாக தமிழ்நாட்டு அரசினுடைய தொல்லியல் துறை நிகழ்த்தியிருக்கிற ஆய்வுகளின் மூலம் நூத்தி இருபத்தி நாலு புதிய கண்டுபிடிப்புகள், கால கணக்கீடுகள் மெய்ப்பிக்கப்பட்டு அது உலக அறிவு சமூகத்திற்கு முன்னால் வைக்கப்படுகிற திருநாளாக இன்றைய நாட்களில் இந்த கருத்தரங்குகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதே நேரத்தில் ஒன்றிய அரசு, நமக்கு தெரியும், கீழடியினுடைய அகழாய்வு முடிவை இன்றைக்கு வரை வெளியிட மறுக்கிறது. அமர்நாத் ராமகிருஷ்ணன் கொடுத்திருக்கிற அகழாய்வு முடிவு என்னவென்பதை தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் இருட்டடிப்பு செய்கிற வேலையை ஒன்றிய அரசு செய்கிறது. இன்றைக்கு வரை அந்த அகழாய்வு முடிவு வெளியாகவில்லை. அதற்கு மாறாக துவாரகையில் இன்றைக்கு ஏஎஸ்ஐ அகழாய்வு நடத்துகிறது. இன்னொரு பக்கம் ஹரியானாவில் சிந்து நதியை கண்டுபிடிப்போம் என்று சொல்லி அகழாய்வு நடத்தி கொண்டிருக்கிறது. இரண்டு நாட்களுக்கு முன்பு கடந்த திங்கட்கிழமை ஏஎஸ்ஐ ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அந்த அறிவிப்பு என்னவென்றால், உத்தரகாண்ட் மாநிலத்தில் உத்தரகாண்ட் மாநிலத்தில் இருக்கிற ஜகத்கிராம் என்ற இடத்தில் பல ஆயிரம் ஆண்டுக்கு முன்பு அஸ்வமேத யாகம் நடந்ததாக சொல்லப்படுகிற இடம், எனவே அங்கே நாங்கள் அகழாய்வை துவக்குகிறோம் என்று கடந்த திங்கட்கிழமை ஏஎஸ்ஐ அறிவித்திருக்கிறது. அதாவது பல ஆயிரம் ஆண்டுக்கு முன்பு அஸ்வமேத யாகம் நடந்ததாக சொல்லப்படுகிற ஜகத்கிராம் என்ற இடத்தில் உத்தரகாண்டில் நாங்கள் அகழாய்வை துவக்குகிறோம் என்று சொல்லுகிற ஏஎஸ்ஐ, துவாரகையில் அகழாய்வை நடத்துகிற ஏஎஸ்ஐ, ஹரியானாவில் சிந்து நதியை கண்டுபிடிப்போம் என்று சொல்லுகிற ஏஎஸ்ஐ தமிழ்நாட்டின் கீழடி அகழாய்வின் முடிவை வெளியிட மறுப்பது ஏன் என்ற கேள்வியை நாங்கள் எழுப்ப விரும்புகிறோம். நூத்தி இருபத்தி நாலு புதிய கண்டுபிடிப்புகளை கொண்டு இந்திய வரலாற்றை மறு ஆய்வுக்கு உட்படுத்துகிற தமிழ்நாட்டின் செழுமையான வரலாற்றை நாங்கள் இன்றைக்கு உலகத்துக்கு முன்னால் வைக்கிறோம். நம்முடைய பிரச்சனை என்பது இன்றைக்கு புதிய அறிவியல் கண்டுபிடிப்புகளை வைத்துக் கொண்டு மூர்க்கர்களோடு விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். அறிவியல் சான்றுகளை வைத்துக் கொண்டு எந்த அறிவியல் மனப்பான்மையும் இல்லாத பழமைவாதிகளோடு நாம் போரிட வேண்டியிருக்கிறது. இன்றைய காலம் அந்த காலமாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் இவ்வளவு புதிய கண்டுபிடிப்புகளின் மூலம் நாம் இந்திய வரலாற்றின் செழுமையான ஆய்வை உலக அரங்கத்திற்கு முன்னால் வைக்கிறோம். அந்த வகையில் இந்த கருத்தரங்கம் என்பது மிக மிக முக்கியமான கருத்தரங்கம் என்பதையும், இந்த கண்டுபிடிப்புகள் வெளியிலே வர வேண்டும், இந்த கண்டுபிடிப்புகளை ஏஎஸ்ஐ தங்கள் பங்களிப்பை செய்ய வேண்டும். இந்தியாவில் இவ்வளவு வளமான வரலாற்று நிலமான தமிழ்நாட்டில் இந்திய தொல்லியல் துறை ஒரு அகழாய்வை கூட இன்றைக்கு செய்யவில்லை. செய்யப்பட்ட அகழாய்வு முடிவுகளையும் வெளியிட மறுப்பது கடும் கண்டனத்துக்குரியது என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.